கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல இறைவன் யாரை அல்லாஹ் தன்னுடைய நேசத்திற்குரியவர்களாக ஆக்கிக் கொள்கின்றானோ அவர்களுக்கு தன்னுடைய அரிசை சுமக்கக்கூடிய அந்த வானவர்களுடைய துஆவை அல்லாஹ் வழங்குகின்றான். யாரின் மீது அல்லாஹ் நேசம் கொள்கிறானோ, யார எந்த அடியான அல்லாஹ் நேசிக்கிறானோ, அல்லாஹ் நேசிக்க ஆரம்பித்து விட்டால் அங்கு இருக்கக்கூடிய எல்லா மலக்குமார்களையும் அழைத்து, நான் இந்த அடியானை நான் நேசிக்கிறேன், இந்த அடியானின் மீது நான் அன்பு வைத்திருக்கிறேன், இந்த அடியானின் மீது நான் கருணை வைத்திருக்கிறேன், எனவே இவர் இந்த அடியானின் மீது நீங்களும் துஆ செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லுகின்றான். அப்போ மலக்குமார்களுடைய துஆவை அந்த அடியார் பெற்று விடுகின்றார். அவர் யார் அப்படின்னு சொன்னா, அவர்கிட்ட இரண்டு விஷயங்களை இந்த துஆவில் அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான். ஒன்று, முதலாவது விஷயம், அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை அவர் நிறைவேற்றக்கூடியவராக இருப்பார். இரண்டாவது விஷயம், அதிகமாக தன்னுடைய பாவத்திற்காக வேண்டி தௌபா செய்யக்கூடியவராக இருப்பார். இந்த இரண்டு தன்மை எந்த மனிதனிடத்தில் இருக்குதோ அவருக்கு அல்லாஹ்வினுடைய அரிசை சுமக்கக்கூடிய, அதாவது இருக்கக்கூடிய எல்லா மலக்குமார்களையும் விட ஆக பெரும் அந்தஸ்தில் இருக்கக்கூடிய அந்த அரிசை சுமக்கக்கூடிய அந்த வானவர்கள், அந்த மலக்குமார்கள் அவருக்காக வேண்டி இந்த பிரார்த்தனையை செய்கிறாங்க. யா அல்லாஹ், இவரை நீ வாக்களித்திருக்கக்கூடிய அதன் என்று சொல்லக்கூடிய சொர்க்கத்தில் இவரை நீ நுழைய வைப்பாயாக. அதே போன்று இவருடைய மூதாதையர்களையும் இவருடைய மனைவியரிலும் இவருடைய குடும்பத்தார்களையும் இவருடைய சந்ததிகளையும் நீ நுழைய வைப்பாயாக. இன்னும் உலகத்தில் வாழும் பொழுது இவருடன் யாரெல்லாம் ஈமான் கொண்டு இணக்கமாக வாழ்ந்தார்களோ, யாரெல்லாம் இவருக்கு உதவி செஞ்சாங்களோ, யாரெல்லாம் இவருக்காக வேண்டி இவருடைய விஷயத்தில் யாரெல்லாம் இவருக்கு உறுதுணையாக இருந்தாங்களோ அவர்களுடைய பாவம் அவர்களையும் நீ அதன் என்று சொல்லக்கூடிய சொர்க்கத்தில் நுழைய செய்வாயாக என்கின்ற துஆவை அந்த வானவர் செய்கிறார். அரிசை சுமக்கக்கூடிய அந்த மலக்குமார்கள் செய்கிறார்கள் என்பதாக இந்த வசனத்தின் வாயிலாக அல்லாஹ் நமக்கு சொல்லி காண்பிக்கின்றான். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, உலாயிக ஹுமுல் வாரிசூன் என்பதாக அல்லாஹ் சொல்றான். உலாயிக ஹுமுல் வாரிசூன். இந்த உலக வாழ்க்கையில ஒரு பெரிய ஒரு பதவியில் இருக்கக்கூடியவர்கள் அல்லது பொருளாதாரம் வசதி வாய்ப்பு படைத்தவர்கள், ஆக லட்சாதிபதியாக கோடீஸ்வரராக இருக்கக்கூடியவர்கள், அல்லது ஒரு பெரும் கொண்ட ஒரு பெயர் பெற்ற ஒரு பெரிய குடும்பத்தார்களாக பெரிய தலக்கட்டாக இருக்கக்கூடியவர்கள், இந்த மூணு பேருடைய வாரிசாக இருக்கக்கூடியது எல்லாருமே விரும்புவாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு பெரிய லட்சாதிபதிக்கோ ஒரு பெரிய கோடீஸ்வரனுக்கோ நம்மளாம் வாரிசாக இருந்தால் நம்ம எப்படி இருப்போம் என்கின்ற எண்ணம் உருவாகும். அதே போன்று ஒரு பெரிய பதவியில் ஒரு அந்தஸ்தில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரியாக, ஒரு அந்தஸ்தில் பெரும் பதவியில், ஒரு அரசியல் பதவியிலேயோ அல்லது எதிலோ பெரிய அந்தஸ்தில் இருக்கக்கூடியவங்களுடைய வாரிசாக இருப்பது பெருமையான ஒரு விஷயம், அதை விரும்புவோம். அதே போன்று ஒரு குடும்பத்தினுடைய அந்த குடும்பம் பெரிய தலைக்கட்டு, அந்த குடும்பத்தினுடைய பெயரை சொன்னாலே நல்ல மதிப்பு மரியாதை கிடைக்கும். அப்படிப்பட்ட குடும்பத்தினுடைய ஒரு வாரிசாக இருக்கிறத ஒரு பெருமையாக ஒரு சந்தோஷமாக மனிதர்கள் நினைப்பதை நம்ம பார்க்கிறோம். அல்லாஹ் சொல்றான், உலாயிகஹுமுல் வாரிசூன், இவர்கள் வாரிசு உரிமை பெறுபவர்கள். எதற்காக வேண்டி, எந்த இடத்துல யாருக்காக வேண்டி இவங்க வாரிசு உரிமை பெறுவாங்க அப்படின்னு சொன்னா, இவர்கள் சொர்க்கத்தினுடைய வாரிசுடைய உரிமையை பெறக்கூடியவர்கள் என்பதாக அல்லாஹ் அடையாளப்படுத்துறான். இந்த உலக வாழ்க்கையில பணம், பதவி, பெயர், புகழ் இவர்களை கொண்டவர்களுக்கெல்லாம் வாரிசாக விரும்பக்கூடிய அடியான் அல்லாஹ் சொல்லக்கூடிய சொர்க்கத்தினுடைய வாரிசலாக இருப்பதுதான் ஆக சிறந்தது. இந்த வாரிசெல்லாம் உலக வாழ்க்கையோட போயிடும். எவ்வளவுதான் பெரிய அதிகாரத்தில் இருந்தாலும் அவர் மௌத்தா போயிட்டாருன்னா இவருடைய பிள்ளை இவர் அப்படிங்கிறதோட அது முடிஞ்சிடும். அந்த வாரிசினுடைய அந்த பவர் போயிடும். பணம் இருக்கும் வரைக்கும் அந்த வாரிசினுடைய பவர் இருக்கும். பணம் போயிடுச்சுன்னு சொன்னா அவர் நல்லா இருந்தார், இவன் வீணா போயிட்டான்ட்டு போயிடுவாங்க. ஆனால் சொர்க்கத்தினுடைய வாரிசினுடைய உரிமையை ஒருவர் பெற்றுக்கொண்டால் அல்லாஹ் நாளை அந்த சொர்க்கத்தை கொண்டு அவருடைய அந்த மறுமை வாழ்க்கை அல்லாஹ் சிறப்பானதாக ஆக்கி கொடுத்துருவான். அப்போ சொர்க்கத்தினுடைய வாரிசுதாரர்களாக நாம் மாற வேண்டும். அதுக்கு நாம் என்ன செய்யணும்? அல்லாஹ் குர்ஆன்ல பதிவு செய்யறான், நீங்கள் இறை நம்பிக்கையாளராக இருந்து கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்றான். நீங்கள் இறை நம்பிக்கையாளராக இருந்துகிட்டீங்கன்னா நீங்க தான் சொர்க்கத்தினுடைய வாரிசு. அடுத்து அல்லாஹ் கூறுகின்றான், நீங்கள் தொழுகக்கூடிய உங்களுடைய தொழுகையில உள்ளச்சமுடையவர்களாக இருந்து கொள்ளுங்கள். அப்படி இருந்தா நீங்க தான் சொர்க்கத்தினுடைய வாரிசு. அடுத்து அல்லாஹ் சொல்றான், நீங்கள் வீணானவற்றை விட்டு விலகிக் கொள்ளுங்கள், ஒதுங்கிக்குங்க. வீணானதை பேசாத, வீணானதை செய்யாத, வீணான காரியங்களில் ஈடுபடாத. அப்படி ஒரு ஒதுங்கிக்கிட்டார் அப்படின்னு சொன்னா ஒன்றும் இல்லாத, தேவையில்லாத, எந்த விதமான பிரயோஜனமும் தராத வீணான காரியங்களை பேசுவதை விட்டும் வீணான செயல்களை செய்வதை விட்டும் ஒருத்தர் ஒதுங்கிட்டாருன்னா அவர் சொர்க்கத்தினுடைய வாரிசு என்பதாக அல்லாஹ் சொல்றான். அடுத்து அல்லாஹ் கூறுகின்றான், அவருக்கு அல்லாஹ் எதை வழங்கி இருக்கின்றான் அதிலிருந்து ஜகாத் கொடுக்கிறார். அல்லாஹ் அவருக்கு என்ன கொடுத்திருக்கிறானோ அதை கொண்டு தனக்கு போக மீதம் இருக்கிறதை இல்லாத ஏழை எளிய மிஸ்கின்கள் அனாதைகளுக்கு என்ன செய்யறார்? ஜகாத் கொடுக்கிறார், தர்மம் செய்யறார். அப்படி அவர் ஜகாத் கொடுத்து வந்தார் அப்படின்னு சொன்னா அவர் சொர்க்கத்தினுடைய வாரிசு என்பதாக அல்லாஹ் சொல்றான். அதே போல் தன்னுடைய பிறப்பு உறுப்பை பாதுகாத்துக் கொள்ளக்கூடியவர். இந்த விஷயத்துல விபச்சாரம், ஜினா போன்ற காரியங்களில் இருந்து, விபச்சாரத்தில் இருந்து தன்னுடைய மனைவியை தாண்டி, தனக்கு ஹலாலாக்கப்பட்ட தன்னுடைய மனைவியை தாண்டி வேறொரு பொண்ணோடு அவர் உறவு வைத்துக் கொள்ளாமல் தன்னுடைய மர்ம உறுப்பை பாதுகாத்துக் கொள்ளக்கூடியவர் சொர்க்கத்தினுடைய வாரிசு என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல பதிவு செய்கிறான். அடுத்து அல்லாஹ் சொல்றான், தன்னிடத்தில் ஒப்படைக்கப்பட்ட அமானிதமான பொருள்கள், தன்னிடத்துல கொடுக்கப்பட்ட அமானிதமான பொருள்கள், ஏதோ ஒரு பொருள், அது ஆக குறைவான தொகையாக இருந்தாலும் சரி, ஆக பெரும் கொண்ட தொகையாக இருந்தாலும் சரி, அதிலிருந்து இவர் எதையுமே செஞ்சுக்கல, அந்த பொருளை எந்த விதமான மோசடியும் செய்யல. அமானிதனமாக எப்படி ஒப்படைக்கப்பட்டதோ அந்த ஒப்படைக்கப்பட்ட பொருளை அதை பாதுகாத்து அதை நல்ல முறையில் நிறைவேற்றி கொடுத்தவர் சொர்க்கத்தினுடைய வாரிசுதாரர் என்பதாக அல்லாஹ் சொல்றான். அதே போன்று தங்களுடைய தொழுகையை, தனக்கு அல்லாஹ் கடமையாக்கி இருக்கக்கூடிய தொழுகையை அதற்கான நேரத்தில் எவர் நிறைவேற்றுகின்றாரோ அந்த நேரத்தில் அந்த தொழுகையை நிறைவேற்றுகிறார். தொழுகையினுடைய நேரத்தை நம்ம தள்ளி போடக்கூடாது. நாம் இப்போ தொழுதுக்கலாம், நமக்கு தான் வக்து டைம் இருக்குது, நாம் அப்புறம் தொழுதுக்கலாம் என்பதாக தொழுகையினுடைய நேரத்தை தள்ளி போடக்கூடாது. அல்லாஹ் குர்ஆன்ல பதிவு செய்கிறான், தொழுகை என்பது அதற்கான நேரத்தில் நிறைவேற்றுவது என்பதாக சொல்றான். உரிய நேரத்தில் உங்களுக்கு தொழுகை அதனுடைய நேரத்தில் உங்களுக்கு கடமையாக்கப்பட்டுள்ளது. அப்ப அந்தந்த நேரத்தினுடைய தொழுகையை அந்தந்த நேரத்தில் நிறைவேற்றி தருவதுதான் அல்லாஹ் விரும்புகின்றான். அப்படி ஒருத்தர் நிறைவேற்றி வந்தார் அப்படின்னு சொன்னா அவர் சொர்க்கத்தினுடைய வாரிசுதாரர் என்பதாக எல்லாம் வல்ல இறைவன் தன்னுடைய திருமறையில இந்த விஷயம், இந்த சில வசனங்களின் வாயிலாக இந்த விஷயத்தை அல்லாஹ் பதிவு செய்யலாம். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, இதுதான் சொர்க்கத்தினுடைய வாரிசுதாரர்கள். இவர்கள்தான் சொர்க்கத்தினுடைய உரிமையாளர்கள். எல்லாம் வல்ல இறைவன் அந்த அரிசை சுமக்கக்கூடிய அந்த மலக்குமார்களுடைய துவாவையும் சொர்க்கத்தினுடைய வாரிசுதாரர்களாக ஆகக்கூடிய அந்த நற்பாக்கியத்தையும் அல்லாஹ் நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. வாயில்லாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன்.